Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் Unit 8ல் வரக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி. இந்த பாடத்தை நம்ம Hand Written Notes வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த பாடத்தை நம்ம ரெண்டு பார்ட்டாக வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் எல்லா தியரியுமே நம்ம வந்து பார்த்துடலாம். செகண்ட் பார்ட்டில் முக்கியமான ஆண்டுகள், அதே மாதிரி சென்னை மாகாண முதலமைச்சர்கள் அந்த ஆண்டோட கொடுத்துருப்பாங்களா அந்த லிஸ்ட்டு, இந்த பாடத்தில் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் விடுபட்டு போன ஒரு முக்கியமான 1 மார்க்கு, இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், இது எல்லாமே செகண்ட் பார்ட்டில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம், இந்த பாடத்தோட ஃபுல் டேட்டாவும் நம்ம இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துடலாம். செகண்ட் பார்ட்டில் முக்கியமான ஆண்டுகள், அந்த முதலமைச்சர்களோட லிஸ்ட்டு, அது இயரோட கொடுத்துருப்பாங்களா அது, இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் விடுபட்டு போன ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே செகண்ட் பார்ட்டில் வந்து நான் உங்களுக்கு வந்து தரேன். ஓகேவா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து பார்க்கலாம். பாடத்தோட பேரு தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி. ஓகேவா? தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி 11th புக்கில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாடம். ஃபர்ஸ்ட் தமிழக அரசியல் வரலாறு. சென்னை மாகாணம் கிபி 1801 உருவாக்கப்பட்டது. ஓகேவா? சென்னை மாகாணம் எப்போ உருவாக்கப்பட்டது? 1801 ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 1801 உருவாக்கப்பட்டது. அப்ப எது சென்னை மாகாணம் அப்படின்றது எது இதெல்லாம் சேர்ந்தது அப்படின்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா இதை பேசக்கூடிய அந்த மாநிலங்கள் சேர்ந்ததா தான் எது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சென்னை மாகாணம் வந்து இருந்துச்சு. அதான் நான் வந்து ஷார்ட்கட்டுக்காக TTMK அப்படின்னு சொல்லி நான் எழுதி வச்சிருப்பேன். ஓகேவா? தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இதெல்லாம் பேசக்கூடிய மொழிகள் நிறைந்த ஒரு மாகாணமாக தான் சென்னை மாகாணம் அப்படின்றது அப்போ வந்து இருந்திருக்கு. நெக்ஸ்ட் சென்னை மாகாணத்தை பத்தி பார்க்கலாம். சென்னையில் பிராமணர்கள் மற்றும் திராவிடர்கள் இருந்தார்கள். ஓகேவா? சென்னையில ஸ்டார்டிங்ல யார் இருந்திருந்தது அப்படின்னா பிராமணர்களும் திராவிடர்களும். பிராமணர்கள் அப்படின்னா அவங்க ஆரியர்கள். ஓகேவா? இதே திராவிடர்கள் அப்படின்னா ஆரியர் அல்லாத தமிழ் பேசுவோர். சென்னையில இருந்தது பிராமணர் திராவிடர்னு பார்த்தோம். இந்த பிராமணர்கள் அப்படின்றவங்க ஆரியர்கள். அப்ப இந்த திராவிடர்கள் அப்படின்னா யார் அப்படின்னா ஆரியர் இல்லை, ஆனா தமிழ் பேசுவோர் தான் யார் அப்படின்னா திராவிடர்கள். நெக்ஸ்ட் வடமொழி நாகரிகத்தின் பாதுகாவலராக விளங்கக்கூடியது யார் அப்படின்னா இந்த ஆரியர்கள். வடமொழி நாகரிகத்தின் பாதுகாவலர் ஆரியர். வடமொழி அப்படின்னா எது? சமஸ்கிருதம். இது நமக்கு தெரிஞ்சது, வடமொழி சமஸ்கிருதம். நெக்ஸ்ட் ஹெட்டிங் திராவிட இயக்கத்தின் தோற்றம். இது பிராமணர்களுக்கு எதிரான இயக்கமாக இருந்துச்சு. ஓகேவா? ஏன் அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம், சென்னையில பிராமணர்களும் திராவிடர்களும் இருந்தாங்கன்னு. இதுல பிராமணர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா சமூகம், பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே உயர்ந்த நிலையில இருந்தாங்க. அவர்களுக்கு எதிரான ஒரு இயக்கமாக தான் இந்த திராவிட இயக்கம் அப்படின்றது உருவாக்கப்பட்டது. ஓகேவா? சென்னை வாழ் மக்கள் சங்கம் 1852ஆம் ஆண்டு சீனிவாசனார், கஜுலு லட்சுமி நரசு இவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. ஓகேவா? சென்னை வாழ் மக்கள் சங்கம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? கஜுலு லட்சுமி நரசு என்பவரால் 1852ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது.
1913 சார் அலெக்சாண்டர் ஜோர்டன் கார்டிவ் அப்படின்றவர் புள்ளியியல் விவரத்துப்படி, அவரோட அந்த புள்ளியியல் விவரத்தைப்படி நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா சென்னையில பிராமணர்கள் 3% மட்டும்தான் இருந்திருக்காங்க. ஓகேவா? 1913 ஜோர்டன் கார்டிவ் இவரோட புள்ளி விவரத்தைப்படி பாக்குறப்ப அப்ப சென்னையில 3% மட்டும்தான் இருந்திருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நீதி கட்சி 1916 தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்டுச்சு. ஓகேவா? அதுதான் நீதி கட்சி. நீதி கட்சி அப்படின்றது 1916 தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி தான் உருவாக்கப்பட்டுச்சு ஃபர்ஸ்ட். ஓகேவா? அது எப்படி வந்து நீதி கட்சியா வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். இந்த தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு அப்படின்றது SILF அப்படின்னு வந்து அழைக்கப்படும். ஓகேவா? அதாவது சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன். ஓகேவா? இதை உருவாக்குனவங்க TM Nair, C Natesanar, sir Pitti Thyagarayar. ஓகேவா? இவங்களோட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் மக்களும் சேர்ந்து என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா இந்த தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு அப்படின்றத உருவாக்கியிருப்பாங்க. இதுதான் பின்னால நீதி கட்சி அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். இதுக்கு இடையில 1919 இரட்டை ஆட்சி அப்படின்னு சொல்லி ஒன்று வந்துச்சு. அந்த இரட்டை ஆட்சிக்கு கீழே தான் 1920 மொத மொத வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. அப்ப நீதி கட்சி தான் ஜெயிச்சிருக்கும். நீதி கட்சியோட முதலமைச்சரா ஏ சுப்பராயலு அப்படின்றவர் வந்திருப்பாரு. அவருக்கு அப்புறமா அவர் இறந்ததுக்கு அப்புறம் 1921 பனகல் ராஜா அப்படின்றவர் சிஎம் வந்து வந்திருப்பாரு. ஓகேவா? இந்த நீதி கட்சி அப்படின்ற எலெக்ஷன்ல மொத்தம் அவங்க 98 இடங்களுக்கு 63 இடங்கள் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஓகேவா? இது வந்து முக்கியமான ஒரு 1 மார்க்கு. 98க்கு 63 இடங்கள்ல வந்து அவங்க வந்து ஜெயிச்சிருப்பாங்க. யாரு? நீதி கட்சி. SILF அப்படின்றது 1916 உருவாக்கப்பட்டுச்சு. அது யார் யாரால அப்படின்றது நமக்கு தெரியணும். இதுக்கிடையில இரட்டை ஆட்சின்னு ஒன்று வந்திருக்கும். இந்த இரட்டை ஆட்சிக்கு கீழே தான் முதல் எலெக்ஷன் வந்து நடந்திருக்கும், ஃபர்ஸ்ட் எலெக்ஷன். அப்போ முதலமைச்சரானவர் சுப்பராயலு. இவர் இறந்ததுக்கு அப்புறமா பனகல் ராஜா அப்படின்றவர் வந்திருப்பாரு. அந்த மொத மொத அவங்க எலெக்ஷன்ல போட்டி போட்டு ஜெயிச்சாங்கல்ல, அப்ப 98க்கு 63 இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. நெக்ஸ்ட் 1920 முதல் 1937 வரை காங்கிரஸை புறக்கணித்து இருந்ததால் நீதி கட்சி ஈஸியாக ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்றத எழுதியிருக்கேன். ஓகேவா? 1920ல இருந்து 1937 வரைக்கும் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா காங்கிரஸ் அப்படின்றது வந்து இந்த இரட்டை ஆட்சி அப்படின்றத வந்து ஏத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஓகேவா? காங்கிரஸ் வந்து ரொம்ப புறக்கணிப்புலேயே இருந்திருப்பாங்க. ஸோ நீதி கட்சி அப்படின்றது ரொம்ப ஈஸியா ஜெயிச்சுக்கிட்டே இருந்திருக்கும். ஓகேவா? எப்ப இருந்து எப்ப? 1920ல இருந்து 1937 வரைக்கும். என்ன சொல்லணும் அப்படின்னா 1921ல இருந்து 1937 வரைக்கும் நீதி கட்சி அப்படின்றது ஆட்சியில வந்து இருந்திருக்கும். 1937ல அந்த எலெக்ஷன்ல தான் காங்கிரஸ் ஜெயிச்சு திரும்ப உள்ளுக்குள்ள வந்து வருவாங்க, அரசியலுக்குள்ள வருவாங்க. 1937ல் காங்கிரஸ் தேர்தலில் போட்டியிட்டதால் நீதி கட்சி தேர்தலில் படுதோல்வி அடைந்து விட்டது. ஓகேவா? 37ல காங்கிரஸும் போட்டியிடும், அதுல நீதி கட்சி ரொம்ப தோல்வி அடைஞ்சிருவாங்க, காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிரும். இப்ப நீதி கட்சி ஆட்சியில இருந்தப்ப என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன்று, பஞ்சமர்களுக்கு நிலத்தை ஒதுக்கீடு செய்து கொடுத்தனர். ஓகேவா? பஞ்சமர்களுக்கு நிலத்தை ஒதுக்கீடு செய்து கொடுத்தனர். ரெண்டாவது மதிய உணவு திட்டம். 1921 தியாகராய ரெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முதலமைச்சர் ஆயிரம் விளக்கு பகுதியில சென்னையில மதிய உணவு திட்டத்தை முதல் முதலாக வந்து என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது மதிய உணவு திட்டம் அப்படின்றது வந்து நம்ம வந்து காமராஜர் காலத்துல வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். அதுக்கு முன் உதாரணமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதற்கான ஒரு அந்த ஆலோசனை எல்லாம் கொண்டு மொத மொத வந்தது எப்போ அப்படின்னா அது நீதி கட்சி காலத்துல தான். அது எந்த முதலமைச்சர் அப்படின்னா தியாகராய ரெட்டி 1921. ஓகேவா? ரெண்டாவது அடுத்த பாயிண்ட், டாக்டர் முத்துலட்சுமியின் முயற்சியினால் தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது. இந்த நீதி கட்சியோட ஆட்சியில தான் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் இவங்களோட முயற்சியினால தேவதாசி முறை அப்படின்றது ஒழிக்கப்பட்டது. நெக்ஸ்ட் மிராசுதாரர் முறை அப்படின்றது ஒழிக்கப்பட்டது எப்ப அப்படின்னா இந்த நீதி கட்சியோட இந்த ஆட்சியில தான் மிராசுதாரர் முறை ஒழிக்கப்பட்டது. 1923 நீர்ப்பாசன திட்டம் உருவாக்கப்பட்டது. 1923 நீர்ப்பாசன திட்டம் உருவாக்கப்பட்டது. அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1929 ஆந்திரா பல்கலைக்கழகம் 1926 உருவாக்கப்பட்டது. ஓகேவா? இந்த ரெட்டிங்க்ல இந்த இயர்லாம் எழுதியிருப்பேன், நோட் பண்ணி நீங்க வந்து படிச்சுக்கோங்க. அண்ணாமலை பல்கலைக்கழகம் 1929, ஆந்திரா பல்கலைக்கழகம் 1926. நெக்ஸ்ட் சமஸ்கிருதம், மருத்துவம் இது எல்லாமே ஒரு அடிப்படை தகுதியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. ஓகேவா? அது எல்லாமே ரத்து செஞ்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பணியாளர் நியமன வாரியம் அப்படின்றத உருவாக்கியிருப்பாங்க 1924. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். பணியாளர் நியமன வாரியம் உருவாக்கப்பட்டது 1924. மாநில பணியாளர் தேர்வாணையம் உருவாக்கப்பட்டது 1929. ஓகேவா? பணியாளர் நியமன வாரியம் 1924. இதே இது மாநில பணியாளர் தேர்வாணையம்னா 1929. இது எல்லாமே இவங்க காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது. நெக்ஸ்ட் இந்து அறநிலைய சட்டம் அப்படின்றத 1926 வந்து உருவாக்கியிருப்பாங்க அந்த நீதி கட்சி காலத்துல. இந்து அறநிலைய சட்டம் 1926. இதுக்கான மசோதா 1921 22 காலத்துல வந்து வந்திருக்கும். ஓகேவா? இதுக்கான மசோதா எப்போ வந்திருக்கும்? 1921 22 பனகல் ராஜா அந்த முதலமைச்சர் காலத்துல மசோதா வந்திருக்கும். இது சட்டமா வந்தது 1926. நெக்ஸ்ட் வகுப்பு வாதத்துக்கான அந்த ஜீவோ வந்து ரெண்டு இது வந்திருக்கும். எப்ப எப்ப அப்படின்றத பார்க்கலாம். 1921 செப்டம்பர் 16, இன்னொன்று 1922 ஆகஸ்ட் 15. ஃபர்ஸ்ட் 1921 செப்டம்பர் 16, ரெண்டாவது 1922 ஆகஸ்ட் 15. நெக்ஸ்ட் பெண்களும் தேர்தலில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பு 1926 வந்து உருவாச்சு. ஓகேவா? இது ஒரு முக்கியமான ஒண்ணு. அப்பதான் முதல் சட்டமன்ற உறுப்பினரா முத்துலட்சுமி அம்மையார் வந்து வந்திருப்பாங்க.
இந்த பெண்கள் தேர்தலில் போட்டியிடலாம் அப்படின்றதுக்கான மசோதா 1921ல வந்து வந்துச்சு. ஓகேவா? என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றத நம்ம ஆர்டரா படிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பஞ்சமர்களுக்கு நிலம், மதிய உணவு திட்டம், அதுக்கப்புறம் முத்துலட்சுமி அம்மையார் அவர்களால் தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டுச்சு, மிராசுதாரர் முறையை ஒழிச்சாங்க, நீர்ப்பாசன திட்டம் கொண்டு வந்தாங்க, அண்ணாமலை பல்கலைக்கழகம், ஆந்திரா பல்கலைக்கழகம், அதுக்கப்புறம் பணியாளர் நியமன வாரியம், பணியாளர் தேர்வாணையம், அதுக்கப்புறம் வகுப்புவாதத்துக்கான அந்த ஜீவோ, பெண்களுமே தேர்தலில் போட்டியிடலாம், உறுப்பினர் ஆகலாம் அப்படின்றதுக்கான அந்த மசோதா, இந்த அறநிலைய சட்டம் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமானது இந்த நீதி கட்சி வந்து பண்ணுச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த பாடத்துல பெரியாரை பத்தி கொடுத்திருப்பாங்க. ராஜாஜி வந்து காங்கிரஸ் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறமா ராஜாஜி தான் வந்து முதலமைச்சரா பதவி ஏற்றிருப்பாரு. அவர் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ஹிந்தி அப்படின்றது கட்டாய பாடமா இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாரு. தமிழோட சேர்ந்து ஹிந்தியும் கட்டாய பாடமா இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருப்பாரு. அதை எதிர்த்து பெரியார் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, வட இந்திய ஏகாதிபத்தியத்தை நிறுவும் முயற்சி இது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேவா? ராஜாஜி சொன்னதுக்கு பெரியார் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. நீங்க வந்து வட இந்திய ஏகாதிபத்தியத்தை நிறுவக்கூடிய முயற்சியில இருக்கீங்க அப்படின்னு ராஜாஜியை பார்த்து சொல்லியிருப்பாரு. ஓகேவா? இது ஒரு முக்கியமான ஒரு கூற்று. நெக்ஸ்ட், ஹிந்தி திணிப்பு என்பது திராவிடர்களை அடிமைப்படுத்தி ஆரியர்களின் மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கான முயற்சி ஆகும். ஓகேவா? ஹிந்தி திணிப்பு என்பது என்ன அப்படின்னா, திராவிடர்களை அடிமைப்படுத்தி ஆரியர்களின் மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கான முயற்சி, இதுதான் வந்து ஹிந்தி திணிப்பு. இந்த மாதிரி சொன்னவர் யார் அப்படின்னா பெரியார். ஓகேவா? அந்த மாதிரி சொன்னவர் யாரு? பெரியார். நெக்ஸ்ட், 15 ஆண்டுகளில் 23 முறை சிறை சென்றதால் பெரியார் சிறை பறவை என அழைக்கப்படுகிறார். 15 ஆண்டுகளில் 23 முறை சிறை சென்றதால் பெரியார் சிறை பறவை என அழைக்கப்படுகிறார். நெக்ஸ்ட், சேரன் மாதேவி குருகுலத்தில் சாதி பாகுபாடு அப்படின்றது நடந்திருக்கும். ஓகேவா? எந்த காலகட்டத்தில் அப்படின்னா 1923-24 இந்த காலகட்டத்துல சேரன் மாதேவி குருகுலத்துல சாதி பாகுபாடு அப்படின்றது அதிகமா வந்து இருந்திருக்கும். உணவு வந்து ஒரு ஜாதி சேர்ந்தவங்களுக்கு ஒரு மாதிரி உணவும், இன்னொரு ஜாதிக்காரவங்களுக்கு வேற மாதிரி உணவும் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சாப்பிட உட்காரக்கூடிய இடம், நிற்கக்கூடிய இடம் எல்லாமே ரெண்டு பேருக்கும் வேற வேறையா இருந்திருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி சாதி பாகுபாடு அந்த குருகுலத்துல இருந்திருக்கும். அப்ப வந்து என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா பெரியார் காங்கிரஸ்ல போய் முறையிட்டிருப்பாரு, இந்த மாதிரி வந்து ஜாதி பாகுபாடு அங்க இருக்குன்னு. ஆனா அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா அதை வந்து ஏத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த குருகுலத்துக்கு ஃபண்டு கொடுத்ததே நம்ம காங்கிரஸ்காரங்க தான். அந்த காங்கிரஸ்ல தான் போய் பெரியார் முறையிட்டிருப்பாரு. ஆனா காங்கிரஸ் வந்து அதை வந்து பொருட்படுத்தி இருக்காது. ஓகேவா? நெக்ஸ்ட், பெரியார் என்ன பண்ணுவார்னா 1925ல ஒரு மாநாட்டுல வகுப்புவாத அறிக்கை அப்படின்னு சொல்லி வெளியிட்டுருவாரு. ஓகேவா? இருந்தாலுமே காங்கிரஸ் வந்து இதை என்ன செஞ்சிருக்காதுன்னா அந்த வகுப்புவாத அறிக்கையை ஏத்துட்டு இருக்காது. இதனால பெரியார் வந்து என்ன செஞ்சிருவாரு அப்படின்னா வகுப்புவாத அறிக்கை கொடுத்தும் இவங்க வந்து ஏத்துக்கல, இதுக்கு முன்னாடி போய் நம்ம முறையிட்டோம், அப்ப ஏத்துக்கலன்றதுனாலதான் நம்ம வகுப்புவாத அறிக்கை கொடுத்தோம், இப்பயும் அவங்க அதை எதையும் ஏத்துக்கல கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் காங்கிரஸ்ல இருந்து என்ன செஞ்சிருவாருன்னா விலகிருவாரு. விலகிட்டு 1925ல சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருவாரு. ஓகேவா?
நெக்ஸ்ட் 1937 தேர்தலில் யார் ஜெயிச்சான்னு பார்த்தோம், காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு. ஓகேவா? ஒரு இடத்தை தவிர மற்ற எல்லா இடங்கள்லையுமே காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. நீதி கட்சி படு தோல்வி அடைஞ்சிருக்கும். ஓகேவா? இதனால என்ன ஆகும் அப்படின்னா நீதி கட்சி தோத்து போனதுனால நீதி கட்சியும் பெரியார் ஆரம்பிச்சார்ல அந்த சுயமரியாதை இயக்கமும் இது ரெண்டுமே, இந்த ரெண்டு இயக்கங்களும் இந்த கட்சியும் இந்த இயக்கமும் ஒன்று சேர ஆரம்பிக்கும். எப்ப அப்படின்னா இவர் வந்து சுயமரியாதை இயக்கத்தை ஒன்று தொடங்கிட்டாரு. தேர்தலில் அதுக்கேற்ற மாதிரி நீதி கட்சியும் தோத்து போயிருச்சு. அதுக்கப்புறம் வந்த தேர்தலில் நீதி கட்சியும் தோத்து போயிருச்சு. இப்போ என்ன ஆயிருது அப்படின்னா நீதி கட்சியும் சுயமரியாதை இயக்கமும் ஒன்னாகும். ஓகேவா? 1938 பெரியார் சிறையில் இருந்த பொழுது நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஓகேவா? நீதி கட்சியோட தலைவரா பெரியார் தான் இருக்காரு. எப்ப? 1938. அந்த டைம்ல பெரியார் எங்க இருந்தாருன்னா சிறையில வந்து இருந்திருப்பாரு. பெண்கள் மாநாட்டில தான் பெரியார் அப்படின்ற பட்டம் பெரியாருக்கு வழங்கியிருப்பாங்க. ஓகேவா? ஈவே ராமசாமி, ராமசாமி அப்படின்றதான் அவரோட ஒரிஜினல் பேரு. பெரியார் அப்படின்றது அவருக்கு வழங்கப்பட்ட பட்டம். ஓகேவா? பெண்கள் மாநாட்டில் பெரியார் அப்படின்ற பட்டம் வந்து கொடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் சுயமரியாதை இயக்கத்தை பத்தி பார்க்கலாம். இந்த சுயமரியாதை இயக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த இயக்கத்துல மதம், ஜாதி இது எதுக்குமே இடம் அப்படின்றது கிடையாது. முத முத சுயமரியாதை மாநாடு செங்கல்பட்டுல நடந்துச்சு. 1929 செங்கல்பட்டுல நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது மாநாடு 1930 ஈரோடுல நடந்துச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் 1931 விருதுநகர்ல நடந்துச்சு. இந்த இடத்துல முதல் மாநாடு மட்டும் நம்ம புக்ல இருந்தனால நான் ஃபர்ஸ்ட் மட்டும் எழுதியிருப்பேன். செகண்டு தேர்டெல்லாம் எங்க அப்படின்றத நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. 1929 முதல் மாநாடு செங்கல்பட்டுல நடந்துச்சு. ரெண்டாவது மாநாடு 1930 ஈரோடுல நடந்துச்சு. மூணாவது மாநாடு 1931 விருதுநகர்ல நடந்துச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் 1931 காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சுன்னு பார்த்தோம். ஒரு இடத்த தவிர எல்லாத்துலயுமே என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிட்டாங்க. நீதி கட்சி தோத்தாங்கன்னு பார்த்தோமா? அதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். 1929 வரை சுயமரியாதை இயக்கம் முன்னோடி இயக்கமாக இருந்துச்சு. முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஒடுக்கப்பட்ட மக்களிடம் வரவேற்பு என்பது குறைந்தது. நீதி கட்சிகிட்ட இருந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து நிறைய எதிர்பார்த்திருந்தாங்க, இவங்களும் நிறைய பண்ணாங்க. நாளடைவுல அவங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி செய்யப்படலை. அப்போ ஒடுக்கப்பட்ட மக்களிடம் வரவேற்பு அப்படின்றது ரொம்ப குறைஞ்சிருச்சு. எது மேல? நீதி கட்சி மேல இருந்த வரவேற்பு குறைந்தது. பெரியாரோட சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு ஒண்ணு சைட்ல வந்து ஆரம்பிச்சிருந்திருப்பாரு 1925. ஓகேவா? அப்ப அதுக்கப்புறமா வந்து அந்த சுயமரியாதை இயக்கம் அப்படின்றது மேலோங்கி இருந்திருக்கும். அதனாலேயே நீதி கட்சி வந்து தோத்து போயிருக்கும். ஆங்கில ஆதரவு கண்ணோட்டம் அப்படின்றது மக்கள்கிட்ட வந்து இருந்திருக்கும். ஓகேவா? இவங்க வந்து ஆங்கிலேயர்களுக்கு இவங்க வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டம் வந்து இருந்திருக்கும். இதனாலையும் வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா நீதி கட்சி அப்படின்றது தோத்து போயிருக்கும்.
நெக்ஸ்ட் இந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்து பார்க்கலாம். 1937 ராஜாஜி சிஎம் ஆனார்னு பார்த்தோம். இவர் வந்தோடனே என்ன பண்ணாரு? ஹிந்தி வந்து ஒரு கட்டாய பாடமா இருக்கணும் அப்படின்றத சொன்னாரு. இது மட்டும் இல்லாம ஜமீன்தாரி முறையை ஒழிச்சிருப்பாரு, மதுவிலக்கு அப்படின்றத அமல்படுத்தியிருப்பாரு. ஓகேவா? இதுக்கு அப்புறம் தான் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இவர் இந்திய கட்டாய பாடம் ஆக்குனதுனால ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்ற ஒரு போராட்டம் வந்து நடந்திருக்கும். அதை பத்தி பார்க்கலாம். 1944 சேலம் மாநாடு. இது முன்னாடியெல்லாம் அடிக்கடி TNPSC ல கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நுண்மார்க்கு. சேலம் மாநாடு எந்த வருஷம், அதோட தலைமை யாரு அப்படின்றது கேட்பாங்க. சேலம் மாநாடு 1944. இதோட தலைமை, இந்த மாநாட்டோட தலைமையா இருந்தவர் பெரியார். இது ஒரு முக்கியமான மாநாடு. ஏன் அப்படின்னா நீதி கட்சியோட பேரு திராவிட கழகம் அப்படின்னு சொல்லி மாத்திருப்பாங்க. ஓகேவா? இதுக்கு முக்கியமான காரணமா இருந்தவர் CN Annadurai அவர்கள். ஓகேவா? அப்ப பெரியார் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, திராவிட நாடு திராவிடர்களுக்கே அப்படின்னு வந்து பெரியார் வந்து முழங்கியிருப்பாரு. திராவிட நாடு அப்படின்னு சொன்னவரும் பெரியார் தான். அந்த மாநாட்டுல திராவிட நாடு திராவிடர்களுக்கே அப்படின்னு முழங்கியிருப்பாரு பெரியார். அப்பதான் வந்து நீதி கட்சியோட பேரு திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி மாற்றப்பட்டிருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து பார்க்கலாம். 1938லயும் ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கும். 37ல வந்து இவர் வந்து சிஎம் ஆனாரா, 38லயும் ஒரு போராட்டம் நடந்திருக்கும். அதுக்கப்புறமா 1965ல ஒரு போராட்டம் வந்து நடந்திருக்கும். 1965 ஜனவரி 26இல், அதாவது அரசியல் அமைப்பு விதி 313 படி இந்திய அலுவலக மொழியாக ஹிந்தி அறிவிக்கப்பட்டது. ஓகேவா? முக்கியமான ஒரு ஒன்மார்க்கு. எப்ப அறிவிச்சாங்க? 1965 ஜனவரி 26ல. அரசியலமைப்பு விதி 313 படி என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்தியாவோட அலுவலக மொழி ஹிந்தி அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. இந்த மாதிரி அறிவிச்சதுக்கு அப்புறமா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது டிஎம்கே இருக்காங்கல்ல, அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா இந்த ஜனவரி 26 துக்க தினமா அனுசரிச்சிருப்பாங்க. ஓகேவா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டு. அது டிஎம்கே வந்து என்னவா அனுசரிச்சிருப்பாங்க? துக்க தினமா அனுசரிச்சிருப்பாங்க. ஓகேவா? இது ஒரு முக்கியமான ஒரு ஒன் மார்க். நெக்ஸ்ட் திராவிடர் இயக்கத்தை பத்தி பார்ப்போம். 1949ல திராவிடர் கழகத்தை விட்டு பிரிஞ்சு, இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, பெரியாரும் அண்ணாவும் என்னவா இருந்திருப்பாங்க அப்படின்னா ஒரே கட்சியில வந்து இருந்திருப்பாங்க. ஆனா 49ல என்ன நடக்கும் அப்படின்னா, திமுக, அதாவது இந்த திராவிட கழகத்தை விட்டுட்டு அண்ணாதுரை வந்து என்ன செஞ்சிருப்பாருன்னா பிரிஞ்சிருப்பாரு. இப்ப நீதி கட்சியோட பேரை தான் என்னன்னு மாத்திருக்காங்க, திராவிடர் கழகம்னு மாத்திருக்காங்க. இந்த திராவிடர் கழகத்துலதான் அண்ணாவும் பெரியாரும் இருந்திருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்து வரும். அதுக்கு இடையிலேயே வந்து ரெண்டு பேருக்கும் சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கும். ஓகேவா? இவ அண்ணா வந்து எப்பயுமே எங்க போனாலும் ஒயிட் கலர் போட்டு வருவாரு, பெரியார் பிளாக் கலர் போட்டு வருவார். இந்த மாதிரி சின்ன சின்ன முரண்பாடுகள் நிறைய வந்து இருக்கும். ஓகேவா? நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம எக்ஸாம் ரிலேட்டடா பாத்துக்கலாம். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, 1949ல அண்ணா வந்து என்ன பண்றாருன்னா திராவிட கழகம் அப்படின்ற அந்த கழகத்தை விட்டு பிரிஞ்சு போய் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறார். யாரு? அண்ணாதுரை. திமுக அப்படின்றது யாரால உருவாக்கப்பட்டது? அண்ணாதுரை அவர்களால உருவாக்கப்பட்டது. 1951ல உச்ச நீதிமன்றம் உயர்கல்வியில் ஜாதிவாரி இது இடஒதுக்கீட்டை உடைத்தது. பின்னர் முதலாவது நாடாளுமன்ற சட்ட திருத்தம் இயற்றப்பட்டது. இது ஒரு முக்கியமான 1 மார்க். 1951ல தான் முதலாவது நாடாளுமன்ற சட்ட திருத்தம் அப்படின்றது இயற்றப்பட்டது. ஓகேவா? அது நமக்கு கேட்கலாம், எந்த வருஷம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாடாளுமன்ற சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1951. அதுலயும் மெயினா எதுக்காக அப்படின்னா உயர் கல்வியில ஜாதிவாரி இடஒதுக்கீடு அப்படின்னு இருந்துச்சு, அதை உடைச்சுதான் இந்த சட்ட திருத்தத்தையே கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? இது ஒரு முக்கியமான 1 மார்க். நெக்ஸ்ட் ராஜாஜியோட ஆட்சி பார்ப்போம். 1937ல வந்தாரு. 38ல இவருக்கு எதிரான போராட்டம், அதாவது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இவர் வந்து ரிசைன் பண்ணியிருப்பாரு. திரும்ப 1952ல நடந்த எலெக்ஷன்ல ராஜாஜி திரும்ப வந்து ஆட்சியை வந்து கைப்பற்றியிருப்பாரு. அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். 52ல இருந்து 54 வரைக்கும் ஆட்சியில இருந்தது ராஜாஜி அவர்கள். ஓகேவா? இது முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பள்ளிகளின் எண்ணிக்கையெல்லாம் குறைக்க ஆரம்பிச்சாரு. ஸ்கூலோட எண்ணிக்கைகளை குறைக்கிறாரு, ஹிந்தி மொழியை திணிக்கிறாரு. ஓகேவா? இதனால என்ன நடக்குது அப்படின்னா நிறைய ஸ்கூலை வந்து மூடுறாங்க. குலக்கல்வி திட்டம் அப்படின்றத திரும்ப வந்து கொண்டு வராரு. ஓகேவா? இந்த குலக்கல்வி திட்டம் இவர் கொண்டு வந்தப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, அப்ப நடந்த ஒரு கூட்டத்துல, அதே கூட்டத்துல ராஜாஜி இருந்திருப்பாரு, காமராஜரும் இருந்திருப்பாரு. இவர் குலக்கல்வி திட்டத்தை அறிவிச்ச உடனேயும் அதே ஸ்டேஜ்லயே காமராஜர் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா ராஜாஜியை வந்து திட்டி இருந்திருப்பாரு. ஓகேவா? இது ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட், சும்மா நம்ம படிக்கிறப்ப இதை வந்து நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இவர் திரும்ப ஆட்சிக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறமா ராஜாஜி திரும்ப பதவி வந்து விலகிடுவாரு. நெக்ஸ்ட், ஒடுக்கப்பட்டோருக்கு ஆலய நுழைவுக்கு இருக்கும் தடையை நீக்கி சட்டம் கொண்டு வந்தவர் ராஜாஜி. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒடுக்கப்பட்டவர்கள் எந்த கோவில்லையும் எந்த ஆலயத்திலையும் நுழையக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் வந்து இருந்துச்சு. அதை நீக்கினாரு ராஜாஜி. ஓகேவா? ஒரு சில நல்ல நல்ல சட்டங்களும் கொண்டு வந்திருப்பாரு. இந்த மாதிரி ஹிந்தியை வந்து மெயினா கொண்டு வந்திருப்பாரு, குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருப்பாரு. இந்த மாதிரி திட்டங்களும் இருந்திருக்கும். இதுல மெயினா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாரு, ஹிந்தியை வந்து கொண்டு வந்து திணிச்சாரு. இதனால பள்ளிகளோட எண்ணிக்கை நிறைய குறைஞ்சிச்சு, இவரும் வந்து குறைச்சு விட்டாரு. ஆனா ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அந்த கோயில் நுழைவு அப்படின்ற அந்த சட்டத்துல இருந்த அந்த மாறுதல்களை மாற்றினாரு. ஓகேவா? நீங்களும் வந்து கோயிலுக்குள்ள போகலான்றதை கொண்டு வந்தாரு. ஜமீன்தாரி முறையை வந்து ஒழிச்சாரு, மதுவிலக்க கொண்டு வந்தாரு. ஓகேவா? இது எல்லாமே ராஜாஜிக்கு நம்ம படிக்கணும். நெக்ஸ்ட் காமராஜரோட காலம் 1954ல இருந்து 1963 வரைக்கும் குலக்கல்வி திட்டத்தை ஒழிக்கிறாரு. குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் யாரு? ராஜாஜி கொண்டு வந்தார் அவரோட காலத்துல.
காமராஜர் அடுத்த ஆட்சிக்கு வந்த உடனே குலக்கல்வி திட்டத்தை ஒழிக்கிறாரு. இவர் காலத்துல அதிகமான அணைகள், அதாவது டேம், அதிகமான அணைகள், நிறைய தொழிற்பேட்டைகளை இவர் வந்து உருவாக்குனாரு காமராஜர். நெக்ஸ்ட் மதிய உணவு திட்டத்தை எல்லா இடங்கள்லையும் எல்லா ஸ்கூல்கள்லையும் கொண்டு வந்தவர் நம்ம காமராஜர். ஓகேவா? மதிய உணவு திட்டத்தை எல்லா இடங்களிலும் அனைத்து பள்ளிகளிலும் கொண்டு வந்தவர் காமராஜர். நெக்ஸ்ட் திராவிட கட்சிகளின் ஆட்சியை பத்தி பார்க்கலாம். 1967 நடந்த அந்த எலெக்ஷன்ல காங்கிரஸ் வந்து தோல்வி அடைஞ்சிரும். ஓகேவா? அப்ப காமராஜர் தான் இருப்பாரு, அவர் வந்து தோத்துருவாரு. இதுக்கப்புறமா திமுக வந்து ஜெயிக்கும். ஓகேவா? இதுக்கு முன்னாடி யாரு இருந்தா? நீதி கட்சி இருந்துச்சு. நீதி கட்சி தோத்ததுக்கு அப்புறம் காங்கிரஸ் வந்துச்சு. காங்கிரஸ் இப்ப தோத்ததுக்கு அப்புறமா திமுக வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாங்க. அதுல வெற்றியாளரா வந்து முதலமைச்சர் பதவியை பிடிச்சவர் யார் அப்படின்னா CM Annadurai, CN Annadurai. ஓகேவா? சிஎம் ஆனவர் அண்ணாதுரை அவர்கள். ஓகேவா? 1967 சிஎம் யாரு? அண்ணாதுரை. இவர் வந்தப்ப எக்கச்சக்கமான திட்டங்கள் வந்து கொண்டு வந்தாரு. அண்ணாவை பத்தி நம்ம ஒரு தனி வீடியோ வந்து பார்க்கலாம். இப்ப இந்த பாடத்துல முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 1 ரூபாய்க்கு படியரிசி திட்டம், வீட்டு வசதி திட்டம், குடிசை மாற்று வாரியம், திருமண சட்டம், இது எல்லாமே அவர் கொண்டு வந்ததுதான். ஓகேவா? 1 ரூபாய்க்கு படியரிசி திட்டம், வீட்டு வசதி திட்டம், குடிசை மாற்று வாரியம், திருமண சட்டம், இது எல்லாமே அண்ணா கொண்டு வந்தது. நெக்ஸ்ட் 1969 மெட்ராஸ் அப்படின்ற பேரை நம்ம அண்ணாதுரை என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்ணியிருப்பார். இது ஒரு முக்கியமான ஒரு ஆண்டு. ஓகேவா? 1969 மெட்ராஸ் என்பது தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. நெக்ஸ்ட் 75 மைல் தொலைவிற்கு மேல் உள்ள பேருந்து தடங்களை தேசிய மயமாக்கினார் அண்ணாதுரை அவர்கள். ஓகேவா? 75 மைல் மேலுக்கு, அதாவது 75 மைல் தொலைவுக்கு மேல பேருந்து தடங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை தேசிய மயமா மாத்திருப்பாரு அண்ணாதுரை. நெக்ஸ்ட் ஏழை மாணவர்களுக்கு கல்வி கட்டண விதிவிலக்கு அளித்தார். ஓகேவா? ஏழை மாணவர்களுக்கு கல்வி கட்டண விதிவிலக்கு. ரெண்டாவது உலக தமிழ் மாநாடு நடத்தினாரு. ஓகேவா? இரண்டாவது உலக தமிழ் மாநாட்டை இவர் நடத்தினாரு. மானிய விலையில அரிசி வந்து வழங்கினாரு. நெக்ஸ்ட் மும்மொழி கொள்கையை எதிர்த்து இருமொழி கொள்கையை அறிமுகப்படுத்தினார். யாரு? அண்ணாதுரை அவர்கள். மும்மொழி கொள்கையை எதிர்த்து இருமொழி கொள்கையை அறிமுகப்படுத்தினார். நெக்ஸ்ட் தமிழ்நாட்டில் சுதந்திரத்திற்கு பிறகு திராவிட ஆட்சி. தமிழ்நாட்டில் சுதந்திரத்திற்கு பிறகு திராவிட ஆட்சி என்னன்றதை பார்ப்போம். 62 ஆண்டுகளா வந்து யாரு இருந்தது அப்படின்னா இந்த திராவிட கட்சி அப்படின்றது ஆட்சியில வந்து இருக்கு. அதுல அண்ணாதுரை தான் வந்து என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா அந்த திமுக அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருந்திருப்பாரு. அவர் என்னென்னலாம் பண்ணாருன்னு பார்த்தோம். தமிழ்நாட்டை இருமொழி கொள்கையை கொண்டு வந்தாரு. இருமொழி அப்படின்றப்ப தமிழும் இங்கிலீஷும். முதல் முறையா 1 ரூபாய்க்கு ஒரு படி அரிசி அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாரு. அதை ஃபாலோ பண்ணி தான் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் அதை ஃபாலோ பண்ணி தான் வந்து நமக்கு வந்து இந்த அரிசி திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாரு. ஓகேவா? 1969 CN Annadurai இறந்திருப்பாரு. இவர் இறந்ததுக்கு அப்புறமா என்ன நடந்திருக்கும் அப்படின்னா 1972 எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஏடிஎம்கே அப்படின்ற கட்சியை வந்து தொடங்கியிருப்பார். ஓகேவா? 1972 எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை வந்து இவர் வந்து தொடங்கியிருப்பார். அதுக்கப்புறமா 1977 எலெக்ஷன்ல நின்று எம்ஜிஆர் வந்து ஆட்சியை வந்து கைப்பற்றியிருப்பாரு. 1987 எம்ஜிஆர் இறந்திருப்பார். ஓகேவா? எம்ஜிஆரோட காலத்துல தான் சட்ட மேலவை வந்து நீக்கப்பட்டது. ஓகேவா? நம்ம ஒவ்வொருத்தரும் யார் யார் அடுத்தடுத்து வந்தாங்க, முக்கியமான தலைவர்கள்லாம் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும் அப்படின்னா இவங்களோட அந்த ஆண்டுகள் எல்லாம் பார்க்கணும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா பட்ட படிப்பு வரைக்கும் இலவச கல்வி அப்படின்றது எம்ஜிஆர் காலத்துல கொண்டு வரப்பட்டது. விவசாயத்திற்கு இலவசமான மின்சாரம், சைக்கிள் ரிக்ஷா ஒழிப்பு, தொட்டில் குழந்தை திட்டம், இது வந்து ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்த திட்டம் தான் தொட்டில் குழந்தை திட்டம். ஓகேவா? சமத்துவபுரம், உழவர் சந்தை, குடிசைகளுக்கு இலவச மின்சாரம் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே ஏடிஎம்கே கொண்டு வந்த திட்டம். ஓகேவா? வந்து ஒவ்வொரு கட்சிகளுமே மக்களுக்கு தேவையான நிறைய நல்ல நல்ல திட்டங்களை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நீதி கட்சி இருந்திருக்கும், ரெண்டாவது காங்கிரஸ் வந்திருக்கும், டிஎம்கே வந்திருக்கும், ஏடிஎம்கே வந்திருக்கும், திரும்ப டிஎம்கே வந்திருக்கும், ஏடிஎம்கே, இப்படியே இப்போ நம்ம இதில் கட்சியில் இருக்கக்கூடியது எது அப்படின்னா டிஎம்கே, ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு கட்சிகளுமே மக்களுக்கு வந்து நிறைய நலத்திட்டங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? இது வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து பார்த்துருக்கோம். செகண்ட் பார்ட்ல வந்து நம்ம முக்கியமான ஆண்டுகள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு 1 மார்க். சட்டமும் விதிமுறைகளும் மக்களுக்காகவே ஏற்பட்டவை, சட்டத்துக்காகவும் விதிமுறைகளுக்காகவும் மக்கள் இல்லை அப்படின்னு சொன்னவர் காமராஜர். ஓகேவா? இது அடிக்கடி ஷார்ட்ஸ்ல வந்து இந்த காமராஜர் பேசின மாதிரியே இதை வந்து போட்டு காட்டுவாங்க. இது முக்கியமான ஒரு 1 மார்க், எக்ஸாம்லையும் கேட்ட ஒரு முக்கியமான 1 மார்க். ஓகேவா? சட்டமும் விதிமுறைகளும் மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டுச்சு. ஓகேவா? சட்டத்துக்காகவும் விதிமுறைகளுக்காகவும் மக்கள் வந்து இல்லை அப்படின்னு சொன்னவர் காமராஜர். ஓகேவா? இதோட நமக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த பாடத்துல இந்த பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். நெக்ஸ்ட் பார்ட்ல நான் காட்டுறேன்ல இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த இயர்ஸு, அதுக்கப்புறம் இந்த முதலமைச்சர்களோட லிஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், இதை வந்து நம்ம செகண்ட் பார்ட்ல வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியில இருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். அந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திமுக எந்த நாளை துக்க தினமாக அறிவித்தது? திமுக எந்த நாளை துக்க தினமாக அறிவித்தது? ரெண்டாவது கொஸ்டின், மதிய உணவு திட்டம் நீதி கட்சி வந்து கொண்டு வந்திருப்பாங்க, அது எந்த வருடம்? நீதி கட்சி மதிய உணவு திட்டத்தை முத முத கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாங்கல்ல, அது எந்த வருடம்? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.